ஹாய் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பருப்பு கறிக்கு புடலங்காய் போட்டு வைக்க போகிறேன். அவ்வளோ சுவையாக இருக்கும் இது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது பால் கறி தான். அதுக்கு முதல்ல நான் புடலங்காய் க்ளீன் பண்ணணும். இந்த வெள்ளையாக இருக்கிறத சுரண்டி எல்லாம் எடுத்துட்டு உள்ளுக்கிற விதையும் எடுத்து வெட்டி எடுக்கணும். அப்புறம் பருப்பு கழுவி ஊற வச்சிருக்கிறேன். மற்ற வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் வெட்டி ரெடியாக வச்சிருக்கிறேன். வாங்கோ செய்யும் முறையில் பார்ப்போம். இப்போ வெட்டிட்டேன், சிறிய துண்டுகளாக அப்படி வெட்டிட்டேன். இப்போ நாங்கள் போடுவோம். இப்போ நான் பருப்பை போடுறேன். வெட்டி வச்ச புடலங்காயை போடுவோம். வெங்காயம், மூன்று பச்சை மிளகாய். நான் இப்படி குட்டி குட்டியாக வெட்டி தான் போடுறேன். நான் நீள சேப்பில் வெட்டி போடுறேன். இல்லை நீட்டாக வெட்டி பெருசாக வெட்டி போட்டால் நான் ஓரமாக எடுத்து வைப்பேன். இப்படி வெட்டி போட்டால் நாங்கள் சோத்தோட குழைச்சி அப்படியே சாப்பிடலாம். ஓரமாக எடுத்து வைக்க மாட்டோம். அப்போ அதுக்காக நான் இப்படி தான் வெட்டி போடுறேன். நான் மற்றது உள்ளி, ஒரு உள்ளி போடுறேன். இப்போ கருவேப்பமில்ல போடுறேன். குட்டி குட்டியாக பிச்சு போடுறேன். பெருசாக இருந்தால் ஓரமாக தூக்கி வச்சிடுவோம். இதாண்டா நாங்கள் அப்படியே சாப்பாட்டோடு சாப்பிட்டுடலாம். அதுக்காக குட்டியாக வெட்டி போடுறேன். இப்போ தண்ணியை விடுவோம். கொஞ்சம் மஞ்சள் தூள், இப்போ நான் அடுப்பை போட்டு விட போகிறேன். அவிஞ்சு வரட்டும். இதுக்கு தேவையான உப்பையும் போடுவோம். இப்போ பார்த்து போடலாம்.
நான் இந்த புடலங்காய் எடுத்து நசுக்கி பார்த்தேன். நான் அவிஞ்சிட்டுது, நசியுது, பருப்பும் அவிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே பால் விடுவோம். நான் வந்து தேங்காய் பால் விடுறேன். நீங்கள் எந்த என்றாலும் விரும் விரும்பினதை விடுங்க. கொதிச்சு வர கடைசியாக கறி கேட்க நான் மிளகு சீரகம் முடிச்சு போடணும். அதுக்கு நான் ஒரு அஞ்சாறு மிளகு இதுக்குள்ளே போட்டிருக்கிறேன். கொஞ்சம் சின்ன சீரகம், கொஞ்சம் சீரகம் போட்டால் இதை இடிச்சிட்டு கடைசியாக கறி இறக்க போடுவோம். இப்போ கறி நல்லா கொதிச்சிட்டுது. நான் வந்து மிளகு சீரகத்தூளை இடிக்காத போடுறேன். போட்டுட்டு கிளறி விட போகிறேன். இப்போ ஓகே, கறி ரெடி ஆகிட்டுது. இனி கடைசி அதுக்கு தாளித்து போடணும். வாடு பண்ணி பாட்டுவேன். இதுக்கு வந்து நான் தாளித்து போடணும். இனி இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாகிட்டுது. நான் கொஞ்சம் கடுகு போடுறேன், பெருஞ்சீரகம், வெந்தயம், வெங்காயம், செத்தல் மிளகாய், குட்டி குட்டியாக வேணும்னா கருவேப்பிலை எல்லாத்தையும் போடுறேன். நண்டா நான் சின்ன வெங்காயம் தான் தாளிக்கிறேன். வதங்கி வரட்டும். இப்போ பொன்னிறமாக வதங்கி வந்துட்டுது. இனி நான் இதுக்குள்ளே போடுவேன் பருப்புக்குள்ளே.
இதுக்கு வந்து தேசி புளி கொஞ்சம் விடணும். நான் சொல்ல மறந்துட்டேன். விரும்பினா விடலாம், இல்லாட்டி விடலாம், விடாமலும் விடலாம். விரும்பினா ஒரு கொஞ்சம் தேசி புளி விடலாம், நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நான் நினைக்கிறேன். புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கருத்துக்களையும் எழுதுங்கோ, லைக் பண்ணுங்கோ. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினா எங்களுக்கு அது ஆதரவாக இருக்கும். இத்துடன் வீடியோ முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.